தினமும் காலையில எழுந்த உடனே போனை கையில் எடுக்கிறது தான் எல்லாருடைய வழக்கமா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அது சுபு தொழுகைக்காக வைக்கும் அலாரமாக தான் இருக்கும். அந்த அலாரத்தை ஆஃப் பண்ண கையோட நாம் காலையில் எழுந்தவுடன் ஓத வேண்டிய துஆவை கண்டிப்பாக ஓத வேண்டும். இதன் மூலமாக இம்மையிலும் மறுமையிலும் நன்மை பெற முடியும். மேலும் ஷைத்தானின் தீண்டுதலிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த துஆவை அரபிலும் ஓத வேண்டும், தமிழ் அர்த்தத்தை புரிந்தும் ஓத வேண்டும். அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். இதை காலையில் எழுந்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். பொருள்: எங்களை மரணிக்கச் செய்த பின் உயிர்ப்பித்த அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும், மேலும் அவனிடமே நமது திரும்பிச் செல்லுதல் உள்ளது. அர்ஷின் கீழ் அடியாரின் சஜிதா. மறுமை நாளில் மக்கள் என்னிடம் வந்து, முஹம்மதே, நீங்கள் அல்லாஹ்வின் இறை தூதர், இறை தூதர்களில் இறுதியானவர். உங்களுடைய முன்பின் பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து விட்டான். எங்களுக்காக உங்கள் இறைவனிடம் பரிந்து பேசுங்கள். நாங்கள் சிக்கிக் கொண்டு இருக்கும் அவல நிலையை நீங்கள் கவனிக்கவில்லையா என்று கூறுவர். அப்போது நான் நடந்து இறைவனின் அர்ஷுக்கு கீழே சென்று என் இறைவனுக்கு பணிந்து சஜிதாவில் விழுவேன். பிறகு இறைவன் எனக்கு முன் வேறெவருக்கும் உள்ளத்தில் உதிக்கச் செய்திராத இறை புகழ் மாலைகளையும் அழகிய தோத்திரங்களையும் எனக்கு உதிக்கச் செய்வான். பிறகு, முஹம்மதே, உங்கள் தலையை உயர்த்துங்கள், கேளுங்கள், அது உங்களுக்கு தரப்படும். பரிந்துரையுங்கள், உங்கள் பரிந்துரை ஏற்கப்படும் என்று சொல்லப்படும். அப்போது நான் என் தலையை உயர்த்தி, இறைவா என் சமுதாயம், இறைவா என் சமுதாயம் என்பேன். அதற்கு, முஹம்மதே, சொர்க்கத்தின் வாசல்களில் வலப்பக்க வாசல் வழியாக எந்தவித கேள்வி கணக்கும் இல்லாமல் உங்கள் சமுதாயத்தார் சிலரை நுழையச் செய்யுங்கள். அவர்கள் மற்ற வாசல்களிலும் மக்களுடன் இணைந்து நுழைந்து கொள்ளலாம் என்று கூறப்படும். என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக, சொர்க்கவாசலின் இரு பக்கங்களுக்கிடையேயான தூரம் மக்காவிற்கும் யமனில் உள்ள ஹிம்யர் எனும் ஊருக்கும் இடையிலுள்ள அல்லது மக்காவிற்கும் ஷாமில் உள்ள புஸ்ரா என்னும் ஊருக்கும் இடையிலுள்ள தூரமாகும் என்று கூறினார்கள். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் உம்ரா செய்வது மறு உம்ரா வரை ஏற்படும் சிறு பாவங்களுக்கு பரிகாரமாகும். பாவ செயல் கலவாத ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை. இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள்.
உம்ராவின் அவசியமும் அதன் சிறப்பும். வசதியும் வாய்ப்பும் உள்ள யார் மீதும் ஹஜ்ஜும் உம்ராவும் கடமையாகாமல் இருப்பதில்லை என இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜையும் உம்ராவையும் முழுமைப்படுத்துங்கள் என்று ஹஜ்ஜையும் உம்ராவையும் இணைத்தே கூறுகின்றான் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.